ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ஆண்டு பலன் எப்படி இருக்கு?
தனுசு ராசி நேயர்கள் வந்து எப்பவுமே வீரமானவங்க அவங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் பிறந்த ராசி அது தனுசுங்கிறது.
ம்.
ரொம்ப அப்படி நேர்மையானவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களையும் நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுதான் அவங்கள்ட்ட உள்ள பிரச்சனையே நமக்கு.
ம்.
இந்த தனுசு ராசியில் வந்து இப்போ நாலாம் இடத்துல சனி இருக்குது.
ம்.
அர்த்தாஷ்டம சனிம்பாங்க.
ம்.
நிச்சயமாக அஷ்டம சனியில் உள்ள பிரச்சனையில் பாதியை கொடுக்கும் நாலாம் இடத்து சனி.
ம்.
இவங்களுக்கும் பல மென்டல் ப்ரெஷர்ஸ் நிறையா இருக்கும். சில சிறு சிறு அவமானங்களை சந்திப்பாங்க. சில அசிங்கப்படுற மாதிரி அவங்க உணருவாங்க. கடன் வரும், வாக்குவாதம் வரும். நாலாவது ஸ்தானங்கிறது உங்களுக்கு தெரியும், சுகஸ்தானம்.
சூப்பர்.
சுகஸ்தானத்தில் சனி உட்காரும் பொழுது அந்த சுகத்தில் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு.
வண்டி, வாகனம், வீடு.
வண்டி வாகன விபத்தெல்லாம் பார்த்து போகணும்.
ம்.
அதுவும் இல்லாமல் ரிப்பேர் ஆகும் வண்டி, வீடு ரிப்பேர் ஆகும், கிட்டக்க போய் ரெஜிஸ்டர் ஆக முடியாமல் போகும்.
ம். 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 ம்.
பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குழந்தைங்களுக்கு கூட கல்யாணம்னு போனால் செட் ஆகவே ஆகாது. இந்த பிரச்சனைகள்லாம் கிடைச்சிட்டு இருந்திருக்கும். இவங்களோட ஏழாம் இடத்துல நமக்கு வந்து குரு இருந்து இவங்களை நேரடி பார்வை, சப்தம பார்வை பண்ணுறாரு.
ம்.
மிதுனத்தில் தான் குரு இருக்கார் மே வரைக்கும்.
ம்.
அப்போ வந்து தனுசு ராசியை நேரடி சப்தம பார்வை பார்க்கறதுனால தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இவங்க வந்து சமாளிக்க முடியுது.
ம்.
ரெண்டாவது காரணம் வந்து சனி வந்து மூணாம் பார்வையாக இந்த ராசியோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு.
ஆ.
தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறது ஒரு வல்லமையை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறப்பாக இருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு முக்கியமாக தனுசு ராசிக்கு ஒரு கதவை அடைச்சாலும் இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்கிற மாதிரி மூணாம் இடத்து ராகு மூணு ஆறு நான் முதல்ல சொன்ன மாதிரி பதினோராம் இடங்கள்ல இந்த அசுப கிரகங்கள் இருப்பது வெற்றியைத்தான் கொடுக்கும்.
ம்.
உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம்.
மூணாம் இடத்தில் இருந்து கொண்டு ராகு, அதுவும் குரு பார்வை பெற்ற ராகுங்கிறது இவங்களுக்கு பல நன்மைகளை கொடு. நிச்சயமா அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் இருந்தாலும் கூட ரொம்ப பெரிய ஒரு லெவலுக்கு போயிடாம இவங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து குரு ஜூன் மாதத்தில் சொன்ன எப்போ ஒரு ராசிக்கும் சொல்கிற மாதிரி மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு போய் அங்கே உச்ச நிலையை அடைகிறார்.
ம். ம். ம்.
நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எப்போவுமே நிச்சயமாக கேட்பீங்க, குரு இப்போ எட்டாவது இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க.
இந்த இடத்துக்கு போறாரு. ம்.
இதை நம்ம பார்க்குறது வந்து அது உச்ச நிலையை அடையும் குரு அந்த இடத்த வலுப்பட்டிருக்காரு, எட்டாம் இடத்தை.
ம்.
அசிங்கம் அவமானம்லாம் குறையும் எட்டாம் இடம் வலுப்பெற்றதுனால.
ம்.
அதோடு இல்லாமல் ராசிநாதனும் நாலாம் அதிபதியும் உச்சமடைகிறார்.
ஓ.
அதோட மட்டும் இல்லாமல் உச்சமடைந்த அந்த ராசிநாதன் சனியை பார்க்குறாரு.
ம்.
தான் வீட்டில் உக்காந்துருக்கிற சனியை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்காக பார்க்கும் பொழுது இவங்களுக்கும் வந்து மிகப்பெரிய கெடுதல்லாம் இருக்கும்.
கொண்டு வர்றாரு. ம்.
நிச்சயமாக அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் இருந்தாலும் மிகப்பெரிய கெடுதல் வராது. இவரோட பார்வையை பாருங்களேன். இப்போ வந்து ஜூன் மாதத்தில் அவர் கடகத்துக்கு வந்து உச்சம் அடைந்த பிறகு இவருடைய பார்வை பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துல விழும், ரெண்டாம் இடத்துல விழும், அப்புறம் சனி மேலே விழும்.
ம் ம்.
அதனால இந்த பிரச்சனைகள் முழுவதும் குறையும். இவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடத்துல சனி பார்வை கிடைக்கும் போது வெற்றி கிடைக்கும். பத்தாம் இடத்துக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நிச்சயம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பார் அவர். எல்லாமே பதினோ ஆ ஓரளவுக்கு வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு ரெண்டாம் இடம் அதெல்லாம் பார்க்குற பன்னிரெண்டு ரெண்டு இந்த இடங்களை நான்காம் இடங்களை குரு பார்வையிடுவதால், அதுவும் உச்சம் பெற்று குரு பார்க்குறாரு. அதனால இவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் கிடைக்கும் ஒழிய ரொம்ப வந்து அர்த்தாஷ்டம சனினால உடஞ்சி போயிட மாட்டாங்க இவங்க.
அதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆண்டு, இந்த தனுசு ராசி அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசி முயற்சி செய்யணும்.
ம்
எப்படி வெற்றி ஸ்தானத்தில் இருந்தாலும் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கடுமையான முயற்சி செய்தால் வெற்றிக்கு வாய்ப்பு உண்டு.
முயற்சி வெற்றி. அந்த வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ள மேலும் சிக்கல்கள் குறைக்க நீங்கள் சொல்லும் பரிகாரம் என்ன?
எப்பவுமே நான் வந்து தனுசும் சரி மீனமும் சரி, ஆஞ்சநேயர் வெண்ணெய் காப்பு சாத்தி வெற்றிலை மாலை, வெற்றி வேணும்னா வெற்றிலை மாலை வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னு வைங்க, அரசியலில் கூட வெற்றி கிடைக்கும்.
வெற்றி.
எல்லா விதத்துலேயும் தொழில், அரசியல், குடும்பம் எல்லாத்துலேயும் வெற்றினா ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கணும் அவங்க. நான் ஆஞ்சநேயர் பிறந்த ராசி தனுசு ராசிங்கிறதுனால.
ஓகே. ஓகே.